I call you back, darling.
ஏய்,
See you tomorrow.
என் மௌன வாய் மேலே அடிச்சு போடுவான்.
என்ன வாயெல்லாம் அடிக்கிறா? நாங்க தான் வச்சு பழக்கம், நீ கூடமா?
ஏய், காசிம மகமுனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும்
ஆமா, காசிம மகமுனிவருக்கும் திதி என்ற அம்மையாருக்கும்,
பலே என்ன பேரு?
காசிம முனிவருக்கும் சிதி என்ற அம்மையாருக்கும்
ரொம்ப நேரம் நல்லா தானே சொன்னேன்.
என்ற ஒரு பொட்டனாக்க
ஆமா, திதி திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் நான் மாணவரியா இப்ப தெரியும்டா.
சிதி அம்மா பேட்டா சிதி தெரியும்.
ஆமா, அம்மையாருக்கும் எத்தனை
அதான் அம்மையார் சிதி என்ற அம்மையாருக்கும்.
வெங்கடேஷா இங்க வா.
நானும் அடிப்பேன்.
சத்தியமா நான் உன்னை அடிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும்.
ஆமா
என்ன உள்ள இந்த மாதிரி இருந்தா நாளைக்கு வந்து உருப்படுமோ உருப்படாதோ அப்படின்ற காரணம் இருக்குது.
ஆமா, ஆமா
ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தாத குழந்தைகள் கடைசி வரைக்கும் கட்டுக்கடங்காததான் இருக்கும்.
ஆமா, கட்டுப்படாது.
அதனால உன்னை
உன்னை கொண்டா ஆண்டு போடாத போடாத, நீ போடலையா? ஆரம்பத்தில் நிறுத்திட்டு இருக்கலாம்ல. 80 ரூபா விற்கிறான் பாக்கெட் இப்போ.
நானாடா?
இல்லை நீ
ஏன்னா இப்ப எதுக்காக நான் உன்னை இந்த மாதிரி ஒண்ணு சொல்றேன்னா, இப்ப உன்னோட நடவடிக்கை எல்லாம் பார்த்தேன்.
சொல்லுங்க. ம்,
பார்த்ததுக்கு அப்புறம் என்னால முடிஞ்ச ஒரு உதவி.
என்ன?
ஏன்னா பின்னாடி நீ நல்லா இருக்கணும்.
ஆமாங்க.
ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஆரம்பத்திலேயே பார்க்கணும்.
ஆ, இருக்கிறாங்க.
வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்களா?
ஆ, எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க அம்மா இருக்கிறாங்க.
யார் இருக்கிறது?
இவங்கெல்லாம் வயசுல சின்னவங்க. வயசுல ரொம்ப பெரியவங்க இருக்கிறாங்க.
யார் இருக்கிறது?
ரொம்ப பெரியவங்க.
ரொம்ப பெரியவங்களா?
ஆமா, ரொம்ப பெரியவங்க.
யாருடா? என்ன ஒரு 50 வயசு இருக்குமா?
அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல பெரியவங்க இருக்கிறாங்க.
ஒரு 60 வயசா? ஒரு 80? ஒரு 100?
அதுக்கு மேல பெரியவங்க இருக்கிறாங்க.
ஒரு 110?
அதுக்கு மேல பெரியவங்க இருக்கிறாங்க.
அதுக்கு மேல யார் தாண்டா இருக்கிறது பெரியவங்க?
குழந்தை 6 மாசத்து குழந்தை இருக்குது.
உன்னை அடிச்சாலும் பாவமாகுது. ஏதாவது ஒரு நல்லது சொல்லலாம்னு சொல்லிட்டு உன்னை கூட கூப்பிட்டேன். ஏன்னா நீ நீண்ட நாள் நல்லா வாழணும்.
ஆமாம்பா.
என்ன இது ஆரம்பத்திலேயே போய் பார்க்கணும்.
ம்,
வீட்டுல பெரியவங்க இருந்தா சொல்லு போய், எனக்கு ஒரு சில நேரத்துல நைட்ல இந்த மாதிரி வருது, நான் எதையாவது பண்ணணும், ஏன்னா என் நடத்தையே சரி கிடையாது அப்படின்னு சொல்லு.
என்ன என்ன வருது?
ஏதாவது சொன்னாதான் வீட்டுல இருக்கிறவங்க தெரியும். இப்ப பண்ணியா என்னமோ அந்த மாதிரி. ஏன்னா இப்ப முதல்லயே அதை வந்து பெரியவங்க கிட்ட சொன்னாதான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏதாவது ஒரு மருத்துவரை பார்த்து டாக்டர் கிட்ட பார்த்து சரி பண்ணிடுவாங்க.
இன்னொரு முறை பண்ணுங்க.
எப்படி பண்ணியாடா?
நான் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போறத விட நீ முதல்ல போகணும்.
காட்சி மகமணி இருக்கும், திதி என்று சொல்லக்கூடிய அம்மையா இருக்கும்.
ஆமாங்க, ஆமா.
எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
சரி.
66,000 கோடி அசுர பிள்ளைகள்.
66,000 கோடியா? எப்படிப்பா உங்க ஒப்ப தாங்க? நான் எந்த கல்ல அடிச்சு வாங்கி சொல்றான்? சொல்லுப்பா. நான் 66,000 கோடி மக்களை பெக்கறப்பா.
மடையா.
நாளைக்கு பெத்து விட்டு லோல் பட வைக்க வேண்டியதுதான்.
உன்னை போன்ற சாதாரண மாநில பிறவிக்கும் என்னை போல் தானவகுல மக்களுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது.
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு 8 ஜாமங்கள், பகலிலே 4, இரவிலே 4, பகலை தவிர்த்து இரவிலே 4 ஜாமத்திற்கும் 4000 அரக்கர்களை ஈன்றெடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் என்னுடைய தாய்.
ஆமாம். 4 4
அப்படி 66,000 கோடி அசுர பிள்ளைகளே தலை சிறந்தவன் வாழ்ந்தவர் யார் தெரியுமா?
யாருங்க?
சோனிதாபுரி பட்டணம்.
சோனிதாபுரி பட்டினம்.
இந்த சோனிதாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய யார் தெரியுமா?
யாருங்க?
சோமுகாசுரன்.
சோமகாசுரன்.
சோமுகாசுரன் என்ன செய்தான்?
என்னங்க?
பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய வேதத்தை பிடுங்கிக் கொண்டு ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரம்.
ஆமா.
சமுத்திரம் என்றால் கடல்.
கடல்.
சமுத்திரம் என்றால் கடல். கடல் மத்தியிலே தீவை அமைத்து பிரம்மதேவன் கரத்திலே இருக்கக்கூடிய வேதத்தை பிடுங்கிக் கொண்டு ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே உள்ளே புகுந்து விட்டான்.
ஆமா. ஆமாங்க.
இதை பார்த்த பிரம்மதேவன் என்ன செய்தான்?
என்னங்க?
பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய பிரம்மச்சுவடி இருந்தால்தான் இந்த யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவராசிகளை படைக்கும் தொழிலை செய்ய முடியும்.
ஆமா. முடியும்.
நாராயணத்திலே முறையிட்டான். நாராயண கோபம் கொண்டு வேல்கண்ணி அவதாரம் எடுத்து ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே உள்ளே புகுந்து சோமுகாசுரனை கொன்று வேதத்தை கொண்டு வந்து பிரம்மன் கரத்திலே கொடுத்தான்.
கோபம் கொண்டு எடுத்து பூந்து ஒன்று கொடுத்தார்.
அதன் பிறகு சோனிதாபுரி பட்டணமாக இருந்தது மணிநகராபுரி கோட்டை.
மணிநகராபுரி கோட்டை.
இந்த மணிநகராபுரி கோட்டையை சீரும் சிறப்போடு பரிபாலனம் செய்யக்கூடிய யார் தெரியுமா?
யாருங்க?
இரு வீராதி வீரர்கள்.
இரு வீராதி வீரர்கள்.
இரணிய கசிபு. அவருடைய ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, ஆசை தம்பி, பண்பான தம்பி, பணிவான தம்பி, என் பெயர்தான் இரணியாக்கரன்.
ஆமா. ஆமா. பேரை சொன்னாலே ஏங்க ஒரு ரெண்டு பேர் பேரை சொன்னாலே பயமா இருக்குதுங்க.
பயம்.
ஆமா.
அரக்கர் குலத்திலே பிறந்து, அரக்கர் வம்சத்திலே பிறந்து எங்களை பார்த்தால் 33 கோடி தேவர்களும் நின்ற இடத்திலே சிறுநீர் கழித்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாங்க. ஆமா. பயங்க. ஆமா. அது ஏங்க கேக்குறேன்? ஒரு வாரமா கக்கூசு வராம லோல் போட்டு வந்தேன். முக்கி முக்கி பார்த்தா வரல. போய் இன்னைக்கு உக்காந்து இரண்யன் இரண்யாக்கிதான் சொன்னேன்.
அப்படி என்னுடைய அண்ணனும் என் மதனியாரும் நகர்வலம் வந்து கொண்டிருந்தார்கள்.
அப்படி ஆமா. ஆமாங்க.
அப்படி நகர்வலம் வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஈரேழு 14 உலகம், இந்த உலகத்திலே பொன்னுலகம்.
நேரத்திலே உலகம், பொன்னுலகம்.
இந்த பொன்னுலகம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்?
ஆமாங்க.
தக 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 என்று மினுக்கும், தங்கம் போல் ஜொலிக்கும்.
மினுக்கும், ஜொலிக்கும்.
ஆனால் நிறை மாத கர்ப்பிணியாக என்னுடைய மதனியார் இருக்கின்றார்.
இருக்கின்றார்.
அப்படி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற சமயத்திலே இந்த பொன்னுலகத்தை பார்த்தவுடன் மனதிற்கு ஆசை பிறந்து விட்டது.
சமயத்திலே ஆமா.
இந்த பொன்னுலகம் போல் நம்முடைய நாட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்?
இருந்தால் எப்படி இருக்கும்?
அப்படி என்று என்னுடைய அண்ணனிடத்திலே கட்டளை இட்டிருக்கிறார். என்ன கட்டளை தெரியுமா?
என்னங்க?
இந்த பொன்னுலகம் போல் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு கைப்பிடி மண்ணாவது இந்த பொன்னுலகத்திலிருந்து எடுத்து வர வேண்டும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார் என்னுடைய அண்ணன்.
பரவாயில்லை, அண்ணாவது எடுத்து வர வேண்டும். ஆமாங்க.
கட்டளையிட்டிருக்கின்றார்.
ஆமா.
அந்த கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நமக்கு வீரம் இல்லையா, வீரம் இல்லையா, பண்பு இல்லையா, திறமை இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்னங்க?
8 திக்கு 16 கோணம்,
8 திக்கு 16 கோணம்
ஓர் கோணமாக நின்று கிழக்கு கடற்கரை சாலை ஓரமாக நின்று இந்த பூமியை பாயாக சுருட்டி என்னுடைய கை இடுக்கிலே வைக்கப் போகிறேன்.
நின்று நின்று சுருட்டி
எப்படி எப்படி?
பாயாக சுருட்டி அக்கல்ல வச்சுன்னு சுத்த போறோம் இப்போ.
பாலியா எப்படி தெரியுமா?
எப்படி?
உலகை சுருட்டி வருவேன், பாயாய் உருட்டி பரட்டி வருவேன்,
உலகை சுற்றி வருவேன், உலகை பாய சுருட்டி வருவேன்,
பாயாய் புரட்டி வருவேன். இதை தலையிட கடல் புரட்டிட, இதை தலையிட கடல்
உலகை பாய சுருட்டி வருவேன். ஐயோ இதென்ன அனித கொள்ளை, ஐயோ இதென்ன அனித கொள்ளை, நான் யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம கொள்ளை? கோரமான ரூபமாய் நேரிலே வருகுதாம், நேரிலே வருகுதாம், இது என்ன அனித கொள்ளை?
எவ்வளவு ஆணவம்,
ஐயோ, இது என்ன அனித கொள்ளை? இன்னைக்கு நடக்கா போது உனக்கு மசான கொள்ளை.
எவ்வளவு திமிர்தான்.
கோவிந்தா நாராயணா ஹரிஹரி வேண்டாம்.
ஏய், அடிக்கடி அங்க போட்டாங்களே கோழிக்கறி. என்ன நினைச்சுக்கிற? என்னடியா? ஏய், ஆமா. என்ன?
8 திக்கும் 16 கோணமாக நின்று ஓர் கோணத்திலே நின்று இந்த பூமியை பாயாக சுருட்டுகின்ற சமயத்திலே இந்த பூமியை பிளந்து கொண்டு கோவிந்தா நாராயணா வைகுந்தவாசா கமலக்கண்ணா கார்மீக வண்ணா என்னை
ஆமா ஆமா ஆமா. கமல கண்ணா, வெங்கடேசா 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 சொல்லிக்கின்னு வந்தவன்.
அப்படி ஓட்டோட்டமாக ஓடி வருகிறார் என்றால் யாரடி மயிலே?
ஆமா.
யாரடி
என்ன பண்ணீங்க?
யாராட்டி மயிலு?
இது அரை அடி மயிலே.
யாரடி மயிலே? உங்கள் ஊரன்ன பேரன்ன கூராட்டி குயிலே. யாரடி மயிலே மயிலே மயிலே.
யாரடி மயிலே? உன் ஊரென்ன பேரென்ன கூரடி மயிலே. யாரடி மயிலே மயிலே மயிலே.
அது சொல்லாமல் கொள்ளாமல் இவ்விடம் வந்தது ஏனோ?
அடி சொல்லாமல் கொள்ளாமல் இங்கு வந்தது ஏனோ?
அட சொல்லாமல் கொள்ளாமல் இவ்விடம் வந்தது ஏனோ? யாரடி மயிலே மயிலே மயிலே. கோவிந்தா நாராயணா.
முடியாது.
முடியாதா? முடியாது என்றால் இந்த இடத்தை விட்டே உன்னால் செல்ல முடியாது. மரியாதையாக நீ யார் என்று விவரம் எனக்கு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, முடியாது.
முடியாதா? சொல்லுவதில்லை.
அடி உன்னை விடுதலை.
உன் ஜீவனை தேடினாலும் சரி.
பாவியே உன்னை தேடி வந்தாலும். அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இது போன்ற அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்? அநியாயம் அநியாயம் நான். அதிகாராயும் உலகம் உன்னை போற்றுமே. அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
என்னன்னு கேட்டா
யார் இந்த மாதிரியெல்லாம் சொல்றியா?
யாரா?